அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு தஆலாவின் புகழ்நாமம் உச்சரித்தவனாய் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் விளக்கமும் இலங்கையில் அதன் நடைமுறையும் என்ற மிக முக்கியமான நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
بسم الله الرحمن الرحيم. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون.
In twenty seventeen, in the heart of Colombo, the Mishkath Research Institute was established. Its purpose? To guide and enrich the Sri Lankan Muslim community through research and thought leadership, rooted in the timeless principles of Islamic knowledge.
இன்று வெளிவருகின்ற இந்த புத்தகம் மிகவும் சமூகத்துக்கு பலனுள்ள, சமூகத்தின் அத்தியாவசிய தேவையினை வெளிக்கொண்டு வரும் ஒரு பாரிய முயற்சி என்று தான் கூற வேண்டும். ஆராய்ச்சி என்பது மிகவும் கடினமான விடயம். ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற போது அதில் ஆராய்ச்சியில் ஈடுபடுபவருக்குத்தான் தெரியும் எவ்வளவு கஷ்டங்களையும் எவ்வளவு உசாத்துணை நூல்களையும் படிக்க வேண்டும் என்று. அந்த ரீதியில் பெரிய ஒரு நூலினை எமக்கு கொண்டு வருவதை இட்டு நாம் சமூக சார்பாக உங்களை நன்றி பாராட்டப்பட பட வேண்டும். அண்மையில் நான் ஒரு விசித்திரமான ஒரு விடயத்தை பார்த்தேன். என்னவென்றால், முஸ்லீம் லோவை பற்றி எழுதுபவர்கள் அனைவரும் பெரும்பான்மையானவர்கள் வெளிநாட்டுக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள், அமெரிக்கர்களாக இருக்கிறார்கள், ஆங்கிலேயர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ரெண்டே ரெண்டு புத்தகங்களைத்தான் நாங்கள் நீதிமன்றங்களில் பாவிக்கின்றோம். முஹம்மடன் லோ பை ஃபைசி என்று சொல்வார்கள். ஃபைசி எழுதிய, அமீர் அலி எழுதிய ஒரு புத்தகம், டியாப்ஜி எழுதிய ரெண்டு புத்தகங்கள், இவை ரெண்டும் தான் நாங்கள் பாவிப்பது வழக்கம். ஆகவே நான் இரண்டு நாட்களுக்கு முதல் உங்களுடைய புத்தகம் எனக்கு கிடைத்த போது நான் அதனை கூல்சன் என்றொருவர் எழுதி இருக்கின்ற புத்தகம் நான் ஆன்லைனில் பார்த்தேன். அதை உங்களுடைய புத்தகத்தோடு நான் சேர்த்து வாசித்த போது ரெண்டுக்கும் இடையில் நிறைய ஒற்றுமைகள் இருப்பதை நான் அவதானித்தேன். அப்போதுதான் எனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தது. உஸ்தாத் மன்சூர் அவர்களும் கூட எவ்வளவு தூரம் ஆழமாக இதனை ஆராய்ந்திருக்கிறார்கள் என்றொரு ஒரு மகிழ்ச்சி என்னை ஆரவாரப்படுத்தியது.
எங்களுடைய சமூகத்துக்கு அவசியமான ஒரு நூல். அவ்வாறே வாரிசுரிமை சட்டம் என்பது அரசினாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்டமாக நீண்ட நெடுங்காலமாக காணப்படுகின்றது. எனவே அதனோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த நூல் எந்த இடத்தை வகிக்கின்றது, மேலும் இது ஆராயப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட வேண்டுமா என்பது அவசியமாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அல் குர்ஆன் வசனமோ அல்லது ஹதீஸோ பல கருத்துகளுக்கு இடம்பாடுடையதாக இருக்குமாக இருந்தால், அல்லது அல் குர்ஆனோ சுன்னாவோ குறிப்பிட்ட ஒரு விடயத்தை பற்றி நேரடியாக எதுவும் சொல்லாவிட்டால், இப்போது மனித அறிவுக்கு அங்கே ஆராய்வதற்கு இடம் இருக்கிறது என்பது இன்னொரு ஏகோபித்த முடிவு, எல்லா இமாம்களும் ஒத்துக்கொண்ட ஒரு முடிவு. நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பிரிவிலும் கூட சமகால இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் சிலர் அவற்றில் சில பகுதிகளை இன்றும் ஆய்வுக்குட்பட்டவையாக, மனித ஆய்வுக்கு இடம்பாடுடையதாகவே காணுகின்றார்கள். வாரிசுரிமை சட்டத்தை அல்லாஹு தாலா குர்ஆனில் ஒரு இடத்தில் தான், ஒரு சூறாவில் தான் சொல்கின்றான். சூரத்து நிசா என்ற சூறாவில் தான் சொல்கின்றான். பெற்றோர்களும் நெருங்கிய உறவினர்களும் விட்டு செல்பவற்றில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று ஒரே வசனத்தில் முடித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. ஆண்களை தனியாக சொல்லிவிட்டு பெண்களை தனியாக அல்லாஹ் சொல்கின்றான். லில் ரிஜாலி நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் ஒலின் நிசாஇ நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் என்று தனித்தனியாக பெண்களுக்கு ஆண்களுக்கு என்று தனித்தனியாக பிரித்து அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அது ஏன் அல்லாஹ் அப்படி சொன்னான் என்றால், இந்த இரண்டு சாராருமே கட்டாயமாக பெற்றோர்களுடையவும் நெருங்கிய உறவினர்களுடையவும் சொத்திலே பங்கு பெறுகிறார்கள். எனவே யாரும் இவர் இவர்களில் பெண் என்பதன் காரணமாக விட்டு விடுபடக்கூடாது என்று அல்லாஹ் அங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றான்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு பத்தாம் இலக்க முஸ்லிம் மரண சாசனமற்ற வலியுரிமை கட்டளைச் சட்டம், முஸ்லிம் இன்டர்ஸ்டேட் சக்சஷன் ஆர்டினன்ஸ் எனும் தற்போது நடைமுறையிலுள்ள வாரிசுரிமை சட்டம், இலங்கை முஸ்லிம்களின் வாரிசு சொத்தோடு தொடர்பான விவாரங்கள் அனைத்தும் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்திற்கு இணங்க கையாளப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றது. இது வாரிசுரிமை சட்டத்தை அமல்படுத்துவதற்கு எமது நாட்டுச் சட்டமும் கூட உறுதுணையாக இருப்பதனை சுட்டுகின்றது. எனவே இச்சட்டத்தின் முக்கியத்துவம் கருதி மிஷ்காத் ஆய்வு நிறுவனம் அதன் நீண்டகால ஆய்வின் பின்னர் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் விளக்கமும் இலங்கையில் அதன் நடைமுறையும் என்ற தலைப்பில் இந்நூலை வெளியிடுகிறது.
இந்த நாட்டில் இருநூறு வருடங்களாக இருந்து வருகின்ற ஒரு சட்டத்தை மீளவும் ஒரு அவேர்னஸுக்கூடாக, ஒரு ஆய்வுக்கூடாக கொண்டு வருகின்ற ஒரு கடப்பாட்டை ஒரு மிக பெரும் ஆய்வுக்கூடாக இந்த நிறுவனம் தர விரும்புகின்றது. இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மாகாணங்களுக்கும் போன்று அறுநூற்று சச்சம் கொஷனேயாசுகளை தயாரித்து கேள்வி கொத்துக்களை பகிர்ந்து அதனூடாக பெற்ற விளைவுகளின் அடிப்படையில் தான் இந்த நூல் வருகிறது. வெறும் புத்தக ஆய்வாக மாத்திரம் இந்த புத்தகம் இல்லை, ஒரு கல ஆய்வின் அடியாகத்தான் இந்த நூல் வருகிறது. இந்த கொண்டெம்பரரி இஷ்யூஸுகளை அல்ஹம்துலில்லாஹ் முடிந்த அளவு எடுத்திருக்கிறோம். பதினஞ்சு கொண்டெம்பரரி இஷ்யூஸும் கேஸ் ஸ்டடீஸ் கூட இன்னும் ஒரு பத்து இல்லை இருபத்தாறு கேள்வி பதில்கள் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கின்றன. விளங்குவதற்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். இந்த நூலிலே சமகாலத்தில் இருந்திருக்கின்ற ஒரு மிக முக்கிய விவகாரமாக ஜெண்டர் இஷ்யூவும் பேசப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுக்குழுவிலே ஷரியாத்துறை அறிஞர்கள் இருக்கிறார்கள், சட்டத்துறை சட்ட வல்லுநர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரு காம்பினேஷனில் தான் இந்த ஆய்வு வந்திருக்கிறது. இஸ்லாமிய ஷரியாவுடைய வாரிசுரிமை சட்டம் தொடர்பாக முழுமொத்தமான பார்வை இல்லாமல் முடிவுகளுக்கு வரக்கூடாது.
அதனோடு இணைந்த வகையில் Ustad M A M Mansoor and his contribution to reforming Islamic thought in Sri Lanka, a critical appraisal என்ற ஆய்வுக் கட்டுரையை கொண்ட நூலும் வெளியிட்டு வைக்கப்படுகின்றது.
இங்கு தமம் தந்திருக்கின்ற எல்லா உலமா பெருமக்களையும் மற்றும் பெருமுகர்களையும் அறிஞர்களையும் சட்டத்தரணிகளையும் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய நன்றி உரையை முடித்து விடைபெறுகின்றேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.